إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. தக்வா டிராவல்ஸ் என்ற குழுவினரால் உம்ரா ஹஜ் போன்றவற்றிற்கு அழைத்துச் செல்லுகின்ற இவர்கள் உம்ரா பற்றிய முல்தசம் என்ற ஒரு விடயம் பற்றி ஒரு பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவிலே ஹஜருல் அஸ்வதிற்கும் காபாவின் கதவிற்கும் இடைப்பட்ட பகுதி முல்தசம் என்ற காபாவோடு ஒட்டி இருப்பதற்கான பகுதி என்றும், அது நபி அவர்கள் செய்தது என்றும், அவ்வாறு ஒட்டி இருப்பதும் அந்த இடத்தில் பிரார்த்திப்பதும் ஏற்றமான ஒரு காரியம் என்றும் இந்த பதிவிலே கூறப்படுகின்றது. இவர் கூறுகின்ற ஹதீஸ் உண்மையானதா என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில நூல்களை மேற்கோள் காட்டி நபி அவர்கள் இவ்வாறு செய்ததாக நபி தோழர் ஒருவர் கூறுவதாக இந்த பதிவிலே கூறப்படுகின்றது. இவர் கூறுகின்ற நூல்கள் தவிர்த்து ஹதீஸ் நூல்களிலே முதன்மை ஆறு நூல்களில் இப்னு மாஜா, அபூதாவுத் உட்பட இந்த செய்தி பல்வேறு நூல்களிலே இருக்கின்றது. நபி அவர்களும் நபி தோழர்களும் காபாவோடு தங்களை இணைத்து வைத்திருந்தார்கள், அதில் ஒட்டி இருந்தார்கள் என்ற பல்வேறு அறிவிப்புகள் இவை எதுவுமே சஹீஹானது கிடையாது, அனைத்துமே பலவீனமானதாகும். ஒரு சிலர் இது உண்மையான ஹதீஸ் என நம்புவதற்கு காரணம் என்ன என்பதை ஷாஃபிஈ மதுஹபின் முதன்மை அறிஞர் இது பற்றி அலசுகின்ற போது அவர் கூறியிருக்கின்றார். நல்லமல்களை தூண்டுகின்ற விடயத்தில் நபியின் பெயரால் வருகின்ற செய்தி பலவீனமானதாக இருந்தாலும் அதன் அடிப்படையில் அதனை ஏற்று செயல்படலாம் என்ற ஒரு முடிவின் அடிப்படையில் தான் இவ்வாறு செயல்படுகின்றார்கள் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார். உண்மையான இஸ்லாமிய வழிகாட்டல் நல்லவற்றை தூண்டுகின்ற விடயமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சட்டங்களை கூறுகின்ற விடயமாக இருந்தாலும் சரி, சஹீஹானது அல்லாத நபியின் பெயராலான செய்திகளை நம்புவது, அவற்றை மார்க்கமாக செயற்படுத்துவது அது நிச்சயமாக இஸ்லாம் காட்டுகின்ற விடயம் கிடையாது.
எப்படியோ நபி அவர்கள் தங்களை காபாவோடு ஒட்டி வைத்திருந்தார்கள் என கூறுகின்ற ஒட்டுமொத்த செய்திகளும் பலவீனமானதாகும். அந்த இடத்தில் பிரார்த்தனை செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி அவர்கள் கூறியதாக எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது. நபி தோழர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறியதாக அறிவிப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இதே நபித்தோழரை போன்ற மற்றொரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முல்தஸம் என்ற காபாவின் ஹஜருல் அஸ்வதிற்கும் கதவிற்கும் இடைப்பட்ட பகுதியிலே தம்மை ஒட்டி வைத்திருப்பது, இதனை இந்த நபித்தோழர் கணக்கிலும் எடுக்கவில்லை. இப்படி நபித்தோழர்கள் முரண்படுகின்ற இந்த முல்தஸம் என்ற விடயம், காபாவோடு எம்மை ஒட்டி வைத்திருப்பது, வஹியின் அடிப்படையில் நாம் இது இஸ்லாமிய நற்காரியமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டும். வஹி மூலம் அறிவிக்கப்படுவதை தவிர மற்றதனையும் நான் பின்பற்றுவதில்லை என கூறும்படி அல்லாஹ் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். நபி அவர்கள் எவற்றையெல்லாம் மார்க்கமாக கற்றுத்தந்தார்களோ அதுதான் மார்க்கமாக இருக்க முடியும். எனவே முல்தஸம் என்ற காபாவோடு நாம் எம்மை ஒட்டி வைப்பது, ஹஜர் அஸ்வதிற்கும் கதவிற்கும் இடைப்பட்ட பகுதியிலே பிரார்த்திப்பதன் மூலம் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என நம்புவது, இதற்கு நம்பகமான எந்த ஹதீஸும் ஆதாரம் கிடையாது என்பது முதலாவது செய்தி. அதனை தாண்டி தற்காலத்திலே அப்படி செய்வது ஏற்றமானது என ஒரு முஃப்தி கூறுவார் என்றால், அல்லாஹ்வை முன்னிறுத்தி அவரிடம் பணிவாக தெளிவாக நாம் கேட்கின்ற கேள்வி, ஒரு ஏற்றமான நற்காரியத்தை செய்கின்ற இடத்திலே இஸ்லாம் தடை செய்த மிகப்பெரிய ஒரு பாவம் நிகழும் என்றால் அந்த நற்காரியம் ஏற்றமான காரியத்தை செய்வதா, பாவத்திலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதா என்ற கேள்வியை ஒவ்வொரு முஃப்தியிடமும், குறிப்பாக காபா இருக்கின்ற அந்த பூமியிலே மார்க்க விடயங்களை கண்காணிக்கின்ற உயர்மட்ட முஃப்திகளிடம் அல்லாஹ்வை முன்னிறுத்தி இந்த கேள்வியை நாம் தொடுக்கின்றோம். சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். பாவமும் நற்காரியமும் ஒன்றோடொன்று இரண்டும் கலக்கின்ற ஒரு நிலை ஏற்படும் என்றால் எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் எமக்கு கூறுகின்றது. ஃபைதா நஹைத்துக்கும் அன் ஷைஇன் ஃபஜ்தனிபூஹு, ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் தடை செய்தால் அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள். வஇதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் ஏவினால் உங்களால் முடிந்தவரை அதனை செய்யுங்கள் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது காபாவோடு எம்மை ஒட்டி வைத்திருப்பதென்பது நபி அவர்கள் ஏவுவது ஒரு பக்கம் இருக்க, நபி அவர்கள் அதனை செய்தார்கள் என்று கூட நம்பகமான ஹதீஸ் கிடையாது. அதே நேரம் இன்றைய நிலையில் ஹஜருல் அஸ்வதிற்கு அருகாமையில் ஆண்களும் பெண்களும் கலந்து அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவதற்கும் காபாவோடு ஒட்டி இருப்பதற்கும் இவ்வாறு ஆண்களும் பெண்களும் கலக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஹராம் நீண்ட காலமாக தொடர்ந்து நடந்து வருகின்றது. இப்போது அந்த இடத்திலே ஆதாரம் இல்லாமல் அதனோடு ஒட்டி இருப்பது சுன்னா என நினைத்து, அந்த இடத்தில் துவா கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என நினைத்து இந்த பகிரங்கமான பாவம் நடக்கின்ற நிலையில் இவ்வாறு அந்த இடத்திலே நாம் காபாவோடு ஒட்டியிருப்பது, பிரார்த்தனை செய்வது ஏற்றமானது என கூறுவது எந்த அளவு சரியானது என்பதை அல்லாஹ்வை அஞ்சுகின்ற ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விடயமாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்த இல்திசாம் என்ற காபாவுடைய ஹஜருல் அஸ்வத் கதவு இரண்டிற்கும் இடையில் நாம் கன்னத்தையும் நெஞ்சத்தையும் கைகளையும் வைத்து ஒட்டி இருப்பதென்பது இது ஆதாரபூர்வமானது கிடையாது. குறிப்பாக தற்காலத்திலே அந்த இடத்தில் ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவர் மீது படுகின்ற அந்த ஹராம் நடக்கின்ற நிலையில் ஒட்டுமொத்தத்திலே இது ஏற்றமான செயல் கிடையாது. ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவரோடு படுகின்ற இந்த நிலைமை இது ஹராமானதாகும். ஹராமானவற்றை முதலிலே தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும், நபி அவர்கள் ஏவிய நற்காரியங்களை முடியுமானவரை தான் செய்ய வேண்டும் என்ற விடயத்தையும் நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த இல்திசாம் என்ற காபாவோடு நாம் எம்மை ஒட்டி வைப்பது அது நற்காரியம் கிடையாது. ஹஜர் அஸ்வதிற்கும் காபாவின் கதவிற்கும் இடையில் பிரார்த்தனை செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்கு நம்பகமான எந்த ஆதாரமும் கிடையாது. இன்றைய காலத்தில் அதனை செய்கின்ற போது மிகப்பெரிய ஒரு ஹராம் அங்கே நிகழுவதை அந்த ஹராத்திலிருந்து எம்மை பாதுகாப்பதே கட்டாயமானதாகும்.